கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாத வாக்குத்தத்த செய்தி வழங்குவதற்காக நம் மத்தியில் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் போதகர் பேராயர் டாக்டர் ஜே மகேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தியை வழங்குவார்.
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மாதமும் வார்த்தைகளை கொண்டு நாம் பயணத்தை செய்ய வேண்டும். மாதத்தின் துவக்கத்திலே ஒரு வார்த்தை எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் இந்த மாதம் முழுதும் என்னை நடத்த வேண்டும். அந்த வார்த்தைகளோடு நம்ம பயணம் செய்யணும். ஒரு சிலர் பாருங்கள், இன்றைக்கி காலையில் எழுந்து ஏதோ ஒரு விதத்தில் போயின்னு கிடக்குறாங்க.
ஆமேன்,
அப்படி போகக்கூடாது. நம்ம நீங்களும் நானும் வார்த்தையை பிடித்து கொண்டு வார்த்தையை பற்றி கொண்டு அப்படி போவதற்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த மாதங்களில் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பாருங்க கொடுத்தாரு.
ஆமேன்,
அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கை கொள்ளும் போது ஒரு தீங்கும் அறியான் என்று சொல்லுவார்.
ஆமேன்.
இந்த மாதிரி கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமானது அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு பக்தியாய் சாட்சியாக வாழ கற்றுக்கணும். உபாகமம் புஸ்தகத்தில் பதினஞ்சு ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன் தேவனாகிய கர்த்தர் பாருங்க, உன்னை மென்மேலும் ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனா இருக்கா. ஆல்ரெடி எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்க தான். நிறைய காரியங்களை இன்னைக்கு குடும்பத்தில் முன்ன இருந்ததை விட இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறோம். நிறைய குறைவுகள் நம்ம வாழ்க்கையில் வரல. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இது போதாது, இன்னும் நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்க என்ன பண்ணோம், இன்னும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ண, மென்மேலும் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இன்னும் உயர்வு அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதுக்கு மேலே இருக்க நாலாம் வசனத்தை நீங்கள் வாசிக்க பாருங்க.
எளியவன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக இப்படி செய்ய வேண்டும். இன்று நான் உனக்கு கற்பிக்கிற எல்லா கற்பனையின்படியும் நீ செய்யும்படி உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்பாயானால்.
கவனிங்க, கற்பனையின்படி ஒரு மனிதன் செய்ய கற்றுக்கணும். அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி ஒரு மனிதன் நடக்க வேண்டும். அவருடைய சொல்ற வார்த்தையின்படி ஒரு மனிதன் நடக்கும்போது அவனை கர்த்தர் இன்னும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
கவனிங்க, வேதத்துள்ள மனிதர்கள்லாம் அவர் சொன்னபடி வாழ்கிறவர்கள் இன்னும் நல்லா இருக்கிறாங்க, இன்னும் நல்லா இருக்கிறாங்க. ஆனா அவர்களை இன்னும் ஆசீர்வதிக்கும்படிக்கு தேவன் வல்லவராக இருக்கிறாரு.
ஆமென்.
ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணு நீங்க வாசிக்கும் பாருங்க.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கவனிங்க, வயது சென்று போச்சு, இருக்கிற ஆசீர்வாதம் போதும். அவர் பாருங்க இன்னும் ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. சகல காரியங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட காரியங்களா கர்த்தர் மாற்றினார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நான் வயதாகி போச்சு, ஏதோ ஒரு மூணில் கடன் சொல்லிட்டு சும்மா வச்சுட்டு, அப்போ முதல் பாருங்கள் அவங்க கையில் எவ்வளோ இருந்திருக்கும், நிறைய பணங்களை வச்சுன்னு குடும்பத்தை நடத்திருப்பாங்க. இப்போ பாருங்கள் நூறு ஐம்பது அவங்க கையில் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பத்து இருபதுக்கெல்லாம் ரொம்ப போராட்டம் இருக்கும். ஒரு சிலர் பாருங்கள் பத்து ரூபா வச்சுன்னு அதை சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க. என்னென்னா அவங்க நிலமை அப்படியே குறைஞ்சிடும். ஒரு நாள் சொல்லுவாங்க, நான் ஒரு நாள் எப்படி திரும்ப இருந்தேன், என் கையில் எவ்வளோ பணம் தெரியுமா இருக்கும். என்னன்னா அவங்க குறைவுபட்டவர்களாய் மாறி வந்து விட்டார்கள். ஆனால் தேவனை தேடும்போது வயது சென்ற ஆபிரகாம் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் மாறுகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவரை ஆசீர்வதிக்க தேவன் அவரோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கும் என்னை ஆசீர்வதிக்கக்கூடியவர், என் தேவைகளை சந்திக்கக்கூடியவர் என்னோடு கூட அவர் இருக்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருக்கிறார். ஹல்லேலூயா.
உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த மாதத்தில் இன்னும் ஆசீர்வதித்து கூட இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் உயர்வுக்குள்ளே உங்களை கொண்டு போக தேவன் வல்லவராக இருக்கிறாரு.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஒன்று சாமுவேல் நீங்கள் எடுத்துக்கணும்னா இருபத்தி ஆறு இருபத்தைந்து நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்றான்.
ம்
அப்படியே தாவீது தன் வழியே போனான். சவுலும் தன் ஸ்தானத்தில் திரும்பினான்.
நல்லா கவனிங்க, தாவீதை எப்பொழுதும் குறைவாய் பார்க்கக்கூடியவனாய் கொல்லும்படிக்கு தேடியிருந்த சவுல் சொல்றாங்க. எப்படி வார்த்தை சொல்றோமா, என் குமாரனாகிய தாவீதே, நீ யார் தெரியுமா, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
என் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ மேன்மேலும் பலப்படுவாய்,
அப்படி பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றார், மென்மேலும் பலப்படுவாய் பலப்படுவாய், உன்னால செய்ய முடியும், நீ பெரிய காரியங்களை செய்யக்கூடியவன் சொல்லிட்டு ஆல்ரெடி அவர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரு.
பெரிய காரியங்களை செய்வாய். ஆமென், ஆமென், ஆமென்.
இவர் சொல்றாரு, இன்னும் நீ பலப்படுவ, இன்னும் நல்லா இருப்ப, இன்னும் உன்னை கர்த்தர் ஆசீர்வாதம் வைப்பாரு, உன் தேவைகளை அவர் சந்திப்பாரு.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பார்த்தீங்களா, இன்றைக்கு கர்த்தரை தேடுற பிள்ளை, கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளை, கர்த்தரை விட்டு விலகி போறனை பற்றி சொல்ல, கர்த்தரோடு கூட நெருங்கக்கூடியவர்களை கர்த்தர் இந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் உயர்வுக்குள்ளே நடத்துகிறார். நீங்க பாருங்க, ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க.
சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது.
ம்
தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள்.
கவனிங்க, இப்ப தேவனோடு கூட இருக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில மென்மேலும் பலப்படுவாய்ன்னு சொன்னாரு.
ஆமென்.
இப்ப பலத்தவனாய் மாறிக்கொண்டே இருக்கிறான்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென் அப்பா.
ஆனா சவுலோ கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி போனவன் வர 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 பலவீனமாய் மாறினான், ஆசீர்வாதம் குறைவுபட்டவனாய் மாறினான்.
ம்.
இன்னைக்கு உங்க குடும்பத்தில் ஆசீர்வாதம் குறைவோடு இருக்கீங்களா? போன வருஷம் நல்லா இருந்தாங்க, அது முதல் வருஷம் நல்லா இருந்தாங்க. இப்போ எங்கள் வாழ்க்கை எப்படி மாற்றிங்க? கர்த்தரோடு கூட நெருங்கிடுங்க, கர்த்தரோடு கூட பழகிடுங்க, வீட்டுக்குள்ள ஜபசத்தை கேட்கட்டும், ஒவ்வொரு நாளும் ஜபிக்கிற பிள்ளைகளா மாறுங்க, ஒவ்வொரு நாளும் பிறகு வேதத்தை வாசிங்க, வேதத்தோடு ஐக்கியப்படுங்க, வேதத்தோட உறவுல நில்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
நின்னு பாரு, மென்மேலும் உனக்கு ஆசீர்வாதம்.
ஸ்தோத்திரம்.
உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு ஒரு சின்ன ஆசீர்வாதத்தோடு இல்லை, இன்னும் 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 ஆசீர்வாதங்கள்.
ஆமென் அப்பா.
தேவன் அப்படி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார், தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஏன் என்று சொன்னால் அந்த மனிதன் கர்த்தரோடு கூட நெருங்க மாட்டான்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தரை விட்டு விலகிற ஒரு மனிதன் பாருங்க, அவன் ஒவ்வொரு நாளும் பலவீனப்பட்டவனாய், ஒவ்வொரு நாளும் குறைவுபட்டவனாய் மாறிவிட்டான்.
பலவீனப்பட்டவன். ஹல்லேலூயா.
ஒரு நாள் இல்லாமலே போய்விட்டான். இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்க பிள்ளைய ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேட வேண்டும்.
ஆமாப்பா. ஆமென்.
நம்ம நிறைய நேரத்தில் கர்த்தர் சொன்ன மாதிரி நடப்பதில்லை, கர்த்தர் சொன்ன மாதிரி வாழ்வதில்லை.
நடப்பதில்லை.
நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், உபாகம புஸ்தகம் நம்ம வாசிக்கும் பதினஞ்சு அஞ்சில் வாசிக்கிறோம், அது மேலே இருக்க காரியங்களை வாசிக்கும் போது, நாலாம் வாசனம் வாசிக்கும் போது கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்க வேண்டுமா, அவருடைய காரியங்கள் சொல்லுவதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டுமா.
ஆமென், ஆமென். ஆமாப்பா.
வேதத்தில் ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை பாருங்க, அன்று பார்க்குற, வா இனத்தை விட்டு வா, உன் தேசத்தை விட்டு வா, உன் தகப்பன் வீட்டை விட்டு வா, இப்படி சொன்ன மாத்திரத்தில் விட்டு வந்தார்.
ம்.
கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தார், கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் பயந்து நடந்தார்.
ஆமாப்பா. ஆமென். ஹல்லேலூயா.
அப்படியாப்பட்ட மனிதன் தான் பன்னிரெண்டு ரெண்டுல சொல்றார் பாருங்க, நிச்சயமாகவே நான் உன்னை என்ன பண்றேன்?
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
எஸ், ம்,
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
என்ன சொன்னார் அவரு?
நீ உன் தகப்பன்.
நான் உன்னை பெரிய ஜாதியா மாத்த போறேன், நான் உனக்கு உதவி செய்ய போறேன்.
ஹல்லேலூயா,
ஆல்ரெடி அவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் இதுவாக தான் இருக்கார். அவர் சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதியா மாற்றுவேன்.
ஹல்லேலூயா.
மென்மேலும் பலப்பட்டு கொண்டே இருப்பா, மென்மேலும் உயர்ந்து கொண்டு இருப்பா. எப்போ ஒரு மனிதன் கர்த்தருடைய கற்பனைகளும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறானோ, அவைகளுக்கு செவி கொடுக்கிறானோ, அவன் வாழ்க்கை உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவன் உயர்ந்த ஸ்தானத்தை அடைவான். அவனுக்கு ஒரு மேன்மை வைத்திருப்பாங்க. அவனை யாரு சபிக்க வந்தாலும் அந்த சாபம் அவங்க மேல வராது.
ஆமாப்பா.
அந்த சாபத்தை என்ன பண்ண மாட்டார், அவங்க மேல வராதபடிக்கு கர்த்தர் மாற்றிடுவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எப்படி எங்களுக்கு விரோதமா, எங்கள் குடும்பத்துக்கு விரோதமா, எங்கள் அண்ணங்காரன் இப்படி செய்கிறாங்க, எங்கள் தம்பிக்காரன் செய்கிறான், எங்கள் சொந்த பந்தம் இப்படி செய்கிறாங்க, எங்களை சுற்றிலும் இருக்கவங்க இப்படி பண்ணுறாங்க, எல்லாம் சொல்லாங்க.
ஆமென், ஆமென் ராஜா.
கர்த்தர் அதை அனுமதிக்க மாட்டார், கர்த்தர் அதை விரும்ப மாட்டார்.
ஸ்தோத்திரம். ஆமாப்பா.
ஏன்னா இன்னைக்கு பாருங்க, பாலாக்கு இவங்க பலத்தவர்களாய் மாறிவிட்டார்கள், இந்த கூட்டத்தார் எப்படியாப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு நினைத்து இவங்களுக்கு விரோதமாக என்ன பண்ண ஒரு சாபத்தை கூற வேணும்னு சொல்லிட்டு வரோம்.
ம் ம்.
வந்து அங்கே பாருங்க, சாபத்தை கூறும்படிக்கு என்ன பண்றான், நிறைய நேரத்தில் வந்து நிற்கும் போது கூட ஆண்டு அந்த சாபத்தை கூறவில்லை. சாபம் வராதபடிக்கு கர்த்தர் நடத்தினார்.
ஆமென்,
அவர்கள் எந்த பக்கத்துல பார்த்தாலும் இவர்கள் எப்படியாப்பட்டவங்க, இவங்க கூடாரம் அழகாய் காணப்பட்டது, இவர்கள் ஆஸ்வதிக்கப்பட்ட ஜனமாய் காணப்பட்டார்கள்.
ஆமென். ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த ஜனத்து மேல தேவன் ஒரு பிரியம் வைத்துனே இருந்தார். அந்த ஜனம் தேவன் மேல நிறைய நேரத்தில் அன்புள்ளதா இருந்துச்சு.
ஆமென்.
அந்த ஜனத்தை குறித்து அவர் சொல்ற, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவார்.
ஆமாப்பா, உன்னை காக்க கடவர்.
கவனிச்சுனா அவருடைய முகம் உன் மேல பிரகாசமா இருக்குமா, நீ எப்பவுமே இருளடைய மாட்டே, உன் முகம் பிரகாசத்துக்குள்ள கொண்டு போவா, கர்த்தர் தமது கிருபை உனக்கு கொடுப்பாராம்.
ஆமென். ஆமாப்பா. ஹல்லேலூயா.
பாத்தீங்களா, அந்த ஜனத்து மேல போங்க ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்லா இருக்கான், விட்டு போனல இல்ல, ஆசீர்வாதத்தை நான் உன்னை காப்பேன், விட்டுட்டு போற தெய்வம் இல்லை, நான் கூட இருப்பேன், உங்க முகங்களை நான் பிரகாசிக்க பண்ணுவேன்.
ம். ஹல்லேலூயா. ஆமென்.
எவ்வளோ நல்ல தெய்வம் பாருங்க. உங்க முகத்தை நான் பிரகாசிக்கப்படுத்தல, உனக்கு நான் கிருபை கொடுப்பேன். உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்? கிருபை கொடுப்பேன். இங்கேருந்து நீங்கள் வெளியே போனால் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளாய் மாறுவீங்க.
ஸ்தோத்திரம்
இங்கேருந்து நான் ஒரு இடத்துக்கு அனுப்புனா அங்கே போனால் இன்னும் ஆசீர்வாதமாக மாறுவீங்க. ஏன் என்று சொன்னால் கர்த்தர் உனக்கு மென்மேலும் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
உன்னையும் கர்த்தர் இந்த மாதத்தில் ஆசீர்வதிக்கத்தான் உனக்கு மென்மேலும் ஆசீர்வாதத்தை வைத்து காத்திருக்கிறார்.
ஆமென் தகப்பனே. ஹல்லேலூயா.
ஆண்டவரே, என் வாழ்க்கை குறைப்பட்டிருக்குன்னு நான் பேசியிருந்தேன், ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட வாக்கு தத்தத்தை கொடுத்துருக்கீங்களே, நன்றியப்பான்னு சொல்லி அதோடு முடிக்கக்கூடாது.
நன்றி ராஜா, நன்றி ராஜா.
அவருக்கு உண்மையாய் நடக்க வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நீதியாய் நடக்க வேண்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நடந்து பாரு, ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னு பாரு.
ஆமென்.
நீங்கள் போகிற வழிகளை வெறுமையாக தான் போவீங்க, ஒன்றும் இல்லாமல் தான் போவீங்க.
Thank you Lord. ஆமாப்பா.
ஆனால் கர்த்தர் திரும்ப வரும்போது நிறைவான ஆசீர்வாதம்.
ஸ்தோத்திரம்.
கவனிச்சிங்களா? வேதத்தில் யாக்கோபு அப்படி தான் ஆசீர்வதித்தார். அவர் போகும்போது ஒன்றும் இல்லாமல் தான் போனார், வெறுமையாக போறாரு. நான் உன் கூட வருவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆமென்.
தேவை சந்தித்தார். ஒன்றுமில்லாம போனவர் லாபானுடைய மந்தையை பார்க்கிற இவருடைய மந்தை பலமாய் பெருகிறதுக்கு மென்மேலும் ஆசீர்வாதங்கள் இருந்துச்சு.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிந்தவர்கள். இன்றைக்கு நாம் அப்படி கீழ்ப்படிய வேண்டும்.
ஆமென்.
இன்றைக்கு நாம் அப்படி நடக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அப்படி நடந்து கொள்ள இந்த மாதத்துல, இந்த துவக்கத்துல நான் இன்னைக்கு ஒரு பொருத்தனை பண்றேன்ப்பா, நான் தேவனுக்கு பிரியமா நடப்பேன்.
ஆமாப்பா. ஆமென்.
என் வீட்டுக்குள்ள ஜெப சத்தம் கேட்கப்படும்.
ஸ்தோத்திரம்.
என் வீட்டுக்குள்ள எப்பொழுதும் நான் ஒரு ஆராதனை பண்ணி கொண்டிருப்பேன்.
ஆமென்.
எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் டிவியை கிவியை வச்சு நான் அதை இதை பார்த்து நான் இருக்க மாட்டேன்.
ஆ
நான் தேவனுக்கு பிரியமாய் வாழ போறேன்.
பிரியமாயிருப்ப ஆண்டவரே.
தேவனுக்கு நான் பயந்து நடக்க போறேன். தேவனுக்கு நான் உண்மையா இருக்க போறேன். நீ நீயா பொருத்தனை பண்ணின்னு ஆண்டவர் செலுத்திப்பார். உன் வீட்டுக்குள்ள எப்பொழுது என்ன பண்ண துதி பலிகள், ஸ்தோத்திர பலிகள் என்ன பண்ண ஏறெடுக்கப்பட்டுனே இருக்கட்டும்.
ஆமென்.
பலி செலுத்த பலி செலுத்த ஆசீர்வதிக்கிற தேவனும் கூட இருப்பார். உன்னை மென்மேலும் ஆசீர்வதிக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஆமாப்பா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கவனிச்சிங்களா? தேவன் அதோடு விடுகிறவில்லை. சங்கீத புஸ்தகத்தை பார்க்கும்போது கர்த்தர் தமது ஜனத்துக்கு என்ன பண்றாரு? பலன் கொடுத்து.
பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி.
கவனிச்சிங்களா? பலன் கொடுக்கிறது மாத்திரம் இல்ல, அதோட விடவில்லை, சமாதானத்தை அருளுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன்.
மென்மேலும் ஒரு ஆசீர்வாதத்தை முடியாது, இவைகளையும் கொண்டு போ, இவைகளையும் பெற்றுக்கொள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஒரு சில கடையில் பொருட்கள் வாங்க போறீங்கன்னா ஒரு டிவி மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அந்த டிவி கூட ஒரு ஏர் கூலர் கொடுப்பாங்க.
ம்
அந்த டிவி கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஸ்டவ் கொடுப்பாங்க. அந்த டிவி கூட ஏன் இதெல்லாம் கொடுக்குறாங்க?
ம்
ஒன்றை மட்டும் பெற்றுக்கொள்ளாதீங்க, எங்கள் கடைக்கு வந்தால் இதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகணும்.
ம் ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
இன்னைக்கு வேத புஸ்தகம் உனக்கு முன்னாடி சொல்லுது, நீ என் வார்த்தையை மட்டும் கேட்டினா நான் இதை மட்டும் உனக்கு தர மாட்டேன், இதை விட பெருசாக நான் உனக்கு தருவேன்.
ஸ்தோத்திரம். ஆமாப்பா, ஆமாப்பா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
மென்மேலும் மென்மேலும் உன்னை ஆசீர்வாதத்தில் நடத்துகிற தேவனா இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென் தகப்பனே.
இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய நேரத்தில் இந்த ஆசீர்வாதம்னா பூமியில நீ ஒரு கடங்காரனா மாட்டுவேன்.
ஆமென்.
சாபம் வாழ்க்கையில் வரும். உன் பிள்ளைகளுக்குள்ள சாபத்துக்குள்ள தள்ளிடுவேன். உன் பிள்ளைகள் சாபத்தில் வாழ்வார்கள். இன்னைக்கு அப்படி நான் வாழக்கூடாது.
ஆமாப்பா.
நான் ஒரு நாளும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாக இருக்க வேண்டும்.
ஆமாண்டவரே.
கர்த்தருடைய வருகைக்கு நான் ஆயத்தமுள்ள ஜனமாக இருக்க வேண்டும்.
ஆமாப்பா.
கர்த்தருக்கு நான் பிரியமாய் நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனை சார்ந்து கொண்டு தேவனுக்கு பயந்து தேவ காரியங்களை உண்மை மொத்தமாய் வாழ வேண்டும். நான் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. தாவீது பாருங்க, ஏதோ அதோடு முடியலங்க, அவன் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்படுது.
அடைந்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா.
அதோடு முடியல, அவன் விருத்தி அடைந்தான். இடம் பெரிதாய் மாறுகிறது, சொத்து பெரிதாய் மாறுகிறது.
ஆமாப்பா. ஆமாண்டவரே.
கவனிங்க, கூட இருக்கிறவங்கெல்லாம் அவங்க மாத்திரம் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கலைங்க, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரையும் அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்த வேண்டும்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஏதோ நான் சமைச்சேன், நான் சாப்பிட்றேன், என் குடும்பத்தை கர்த்தர் நடத்துறேன் அப்படி இருக்கக்கூடாது. உன் சொந்த பந்தங்கள்லாம் உன் வாழ்க்கையில நிறைவு கொள்ள வர வேண்டும்.
ஆமென்.
கர்த்தர் எங்கள் அண்ணனை ஆசீர்வதிச்சிருக்கிறா, கர்த்தர் எங்கள் அக்கா அம்மா ஆசீர்வதிச்சிருக்கான்னு சொல்லணும்.
ஆமாப்பா. ஸ்தோத்திரம்.
அந்த அளவுக்கு உன் ஆசீர்வாதங்கள் பெருக வேண்டும். அல்லேலூயா.
ஆமென், ஆமென் அப்பா.
வேதத்துல நீங்கள் பார்க்கும்போது யோபின் வாழ்க்கை எவ்வளவு குறைவுபட்டு போச்சு.
ஆமாண்டவரே.
ஒரு நாள் செல்வந்தராய் வாழ்ந்தவர் குறைவுபட்டு போச்சு. ஆனால் தேவனை அண்டிக் கொண்ட ஒரு மனிதன், தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை அவரையே சார்ந்து கொண்ட ஒரு மனிதனா இருக்கிறார்.
ஆமாப்பா. செய்ய வல்லவர். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்படி வாழ்வதனால தான் யோபினுடைய முன்னிலைமை பார்க்கும் பின்னிலைமையை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வாதங்கள், இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் கொடுத்தார்.
கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமென், ஆமென்,
பார்த்தீங்களா? மென்மேலும் ஆசீர்வதிக்கிறவர். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் நீ எதில் குறைவுபட்டு போயிருக்கிற, எது இல்லாமல் போயிடுச்சு, உன்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம் உன் கூட தான் இருக்கிறார்.
ஆமென்.
அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன் தேவையை சந்திப்பார், உன்னை அவர் உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
உன் தேவையை சந்திக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
யோசேப்பை நீங்க பாருங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில அப்பா விட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்றாங்க? அடிமையா விற்கப்பட்டார். அதோட முடிஞ்சிச்சா? போற வீட்டுக்குள்ள பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துட்டார்.
இல்லப்பா. ஆமாண்டவரே.
சிறைச்சாலைக்குள்ள போனா அங்க ஒரு ஆசீர்வாதம். என்னடா எங்க போனா இவன் நல்லா இருக்கிறானே, இதுவும் ஆசீர்வாதம், இன்னும் ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்துறேன் பாருன்னு சொல்லிட்டு மென்மேலும் ஆசீர்வாதம்.
ஆமென்.
தேசத்துக்கு மேல ஒரு அதிபதியாய் கர்த்தர் வைத்து விட்டார்.
ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா.
காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய ஆசீர்வாதம், தேவாசீர்வாதம்.
தேவனுடைய வார்த்தைகள்.
இன்னைக்கு உன் வாழ்க்கையில் இப்படி அப்படி ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னார், நிறைவுக்குள்ள வர வேண்டும் சொன்னார்.
ஆமென்,
இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நெருங்கு.
ஆமென், ஆமென்,
சாலமன் பாருங்க, கர்த்தரிடத்துல போயிட்டு அப்படியே வார்த்தை பிடித்துக்கணும், உங்களுடைய ஜனத்தை ஞானமாக நடத்தினாடுறேன், உங்கள் வேலையை நான் சரியாக செய்யணும், உங்களுக்கு நான் பிரியமாக நடக்கணும் அப்படின்னு நடந்தார் பாருங்க. அவர் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார்.
ஆமென்.
ஞானத்தை மாத்திரம் இல்ல, ஐஸ்வர்யத்தை கொடுத்தார்.
ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை கொடுத்தார்.
அவருக்கு வேண்டியது எல்லாவற்றையும் கொடுத்து மென்மேலும் ஆசீர்வதிக்கிற தெய்வம் வந்தார்.
ஆமென். நன்றிப்பா.
இன்னைக்கு உன்னை ஆஸ்வதிக்க தேவனாலே கூட. ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஜெபத்துல காத்திருப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் இந்த மாதத்தின் துவக்கத்துல யாரெல்லாம் ஆண்டவரே வந்து நிற்கிறார்களோ இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இப்போது இருப்பதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு பெருக்குன்னு சொன்னது.
ஸ்தோத்திரம். ஆமென்.
என் தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
ஆமாப்பா.
ஆமென், ஆமென்,
சொல்லிட்டு நீர் ஆசீர்வதித்து உயர்த்த நீர் வல்லவராய் இருக்கிறீங்கப்பா. நீர் அப்படி ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, தேவை எல்லாவற்றையும் சந்திங்க.
ஆமென்,
இந்த மாத்திரை எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நிறைவு கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்து நம்ம ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
God bless you.